Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். யோவான் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இயேசு அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, இது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்றார். ஒரு குறையுள்ள மனிதன், தேவையுள்ள மனிதன், பிறரால் கேலி செய்யப்பட்ட மனிதன், பிறரால் தள்ளிவிடப்பட்ட மனிதன், பிறரால் கைவிடப்பட்ட மனிதன், இப்படிப்பட்ட கவலையோடு இருந்த மனுஷனைத்தான் இயேசு கண்டார். எல்லா மனிதர்களும் அவனை அப்படித்தான் பார்த்தார்கள். அவன் பாவியான மனுஷன், பாவம் செய்தவன் என்றும் பார்த்தார்கள். ஏன்? இயேசுவோடு கூட இருந்த அவருடைய சீஷர்களும் அப்படித்தான் அவனை பார்த்தார்கள். அவனுடைய உறவினர்களும் அவனை தள்ளி வைத்தார்கள், அப்படித்தான் பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பார்வை வேறு. அவர் அவன் தாயின் கருவில் அவன் உண்டாவதற்கு முன்பாகவே அவனை கண்டவர். ஒரு மனிதனின் உள்ளார்ந்த நினைவுகளை, உணர்வுகளை அறிந்தவர். எனவேதான் மனிதர்களும் சீசர்களும் அவனை பார்த்து ஒதுங்கி சென்ற போது இயேசு அவனை கண்டார். இன்று நாமும் பிறரால் கேலி செய்யப்பட்டவர்களாக, தள்ளி வைக்கப்பட்டவர்களாக, பாவம் செய்தவர்கள் என்று சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாக, உதவி செய்ய ஆட்கள் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நம்மையும் காண்கின்ற இயேசு ஒருவர் உண்டு. அவர் நம்மை காண்கிறார், காண்பார். நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேருண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். குருடனாகிய தன்னை அறிந்து கொண்ட, தெரிந்து கொண்ட இயேசு சொன்னதை குருடன் அப்படியே கேட்டான். அவன் பிறவியிலேயே குருடனாய் இருந்ததால் அவன் பார்வையடைய வேண்டும் என்று அநேகர் அவனுக்கு ஆலோசனைகளை சொல்லியிருப்பார்கள். அவனும் தன்னுடைய பார்வை வருவதற்காக அநேக முயற்சிகள் செய்திருப்பான். அதாவது அவனும் கையினால் செய்யப்பட்டவைகளையும் தெய்வங்கள் என்று சொல்லப்பட்டவைகளையும் வணங்கி வேண்டுதல் செய்திருப்பான். அவனுடைய எல்லா முயற்சிகளும் தோல்வி அடைந்திருக்கலாம். அவன் எல்லோராலும் தள்ளி வைக்கப்பட்டு பிச்சை எடுக்கிறவனாக இருந்தபோதும் இயேசு சொன்னதை விசுவாசித்து அவர் சொன்னபடியே போய் அவர் சொன்னதை செய்து பார்வையடைந்து திரும்பி வந்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரால் அறியப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான். கர்த்தர் நம்முடைய வேதனையை, கவலையை, தள்ளப்பட்ட நிலையை, கைவிடப்பட்ட நிலையை பார்த்து நமக்கும் அநேக காரியங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார். நாமும் அவர் சொல்லிக் கொடுத்தபடியே செய்திருக்கிறோமா? ஒருவேளை அவர் நமக்கு சொல்லியபடி நாம் அதிசயத்தை அற்புதத்தை பெற்று மீண்டும் அவரிடம் திரும்பி வந்திருக்கிறோமா? பார்வை அடைந்தவனாய் இயேசுவிடத்தில் திரும்பி வந்தவனை எல்லோரும் பார்த்து இவன் தான் அவனா என்றார்கள். அவனோ நான் தான் அவன் என்றான். ஆம், இயேசுவிடம் இருந்து அற்புதத்தை அதிசயத்தை பெற்றவன் நான் தான் என்றான். அவனை பார்த்தவர்களும் பரிசேயர்களும் அவன் பெற்ற அதிசயத்தை அற்புதத்தை பற்றி கேட்டபோதும் அவன் இயேசுதான் என்னை சுகப்படுத்தினார், பார்வையடை செய்தார் என்றான். அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறாயா என்றார். உடனே அவன், ஆண்டவரே விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்மை அறிந்து கொண்ட தேவன், நம்மை தெரிந்து கொண்ட தேவன் நமக்கு சொன்னதை நாம் செய்தால் நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயம் அற்புதம் நிச்சயம் நடக்கும். குறைகள் நிறைவாகும், தேவைகள் சந்திக்கப்படும். அவனா இவன் என்பவர்கள் மத்தியில் நான் தான் அவன் என்று நாம் சொல்லும்படியாகவும், கர்த்தர் நமக்கு செய்த அதிசயத்தையும் அற்புதத்தையும் நினைத்து நினைத்து அவருடைய நாமத்தை துதித்து அவரை மகிமைப்படுத்தி அவரை விசுவாசித்து அவர் சமூகத்துக்கு நாம் வருவோமானால் அவர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதித்து நம்மை மகிமைப்படுத்தி அவரும் மகிமைப்படுவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை ஒதுக்கி வைத்தவர்கள், தள்ளி வைத்தவர்கள், புறக்கணித்தவர்கள் மத்தியில் நீர் எங்களை காண்கிற தேவனாய் இருக்கிறபடியால் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நாங்கள் உம்முடைய சத்தத்திற்கும் சித்தத்திற்கும் செவி கொடுத்து அதன்படியே நாங்கள் செய்து உம்முடைய அற்புதத்தை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மேல் இருப்பீராக. ஆமென். கர்த்தர் நல்லவர்.